ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறதுக்காக நான் வந்து thippili rasam வைக்க போகிறேன். அதுக்கு வந்து இதுதான் திப்பிலி. நிறைய பேர் திப்பிலினா எப்படி இருக்குது மேடம் என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் ஆன்லைன்லேருந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்குதுங்க. கண்ணன் திப்பிலி, அரிசி திப்பிலி ரெண்டு வெரைட்டி இருக்குது. நான் இன்றைக்கி அரிசி திப்பிலி தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் rasam வைக்க போகிறோம். அப்படி என்ன மேடம் இதில் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? மெயினாக இதில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னா, இந்த நெஞ்சில் ரொம்ப நாளாக வந்து சளி கட்டி இருக்குது, அது கரைய மாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தா இது பண்ணுறது அப்படின்னு இருப்பீங்க. அந்த லங் இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு திறந்தது கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் thippili rasam வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவராக இருக்கட்டும், பாடி பெயினாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூப்பராக கேங்க. பழைய காலத்தில் பாட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து இந்த காய்ச்சல் வந்திருக்குதுன்னு போது இது rasam வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா ஃபீவருக்கும் அவ்வளோ நல்லா கேட்கும், இந்த ஜாயிண்ட் பெயினுக்கு அதுக்கு எல்லாமே நல்லா சூப்பராக கேட்குங்க. இதுதான் வந்து அரிசி திப்பிலி. திப்பிலியை மட்டும் வச்சு எப்பவுமே rasam வைக்க மாட்டாங்க, கூட அந்த மிளகும் சேர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த மிளகுக்கும் சரி திப்பிலிக்கும் சரி ரெண்டுத்துக்குமே அந்த சளி இரும்பல் எல்லாத்துக்கும் வந்து எடுக்கிற தன்மை இருக்குது. That means resistant power ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இன்றைக்கி அதில் தான் நம்ம இன்றைக்கி rasam வைக்க போகிறோம், thippili rasam. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, திப்பிலி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பூண்டு. துவரம்பருப்பு எதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா, துவரம்பருப்பு அந்த காரத்தை ரொம்ப ஒரு மாதிரி காரமாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி அரைச்சது ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த rasam குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு சரியாக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த rasam வைக்கிறதுக்கு முக்கியமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த நெய்யோட சேரும்போது அந்த மருத்துவ குணத்தோடு இருக்கிற கொஞ்சம் நிறைய பேத்துக்கு சாப்பிடணும்னு வயிறு எரியும் அப்படின்வாங்களே, அந்த மாதிரி அந்த எரிச்சல் தன்மையெல்லாம் இருக்காது. அதுக்காக தான் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா உருகணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையுமே வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். இந்த நல்லா நெய்யில் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நீங்கள் அப்பப்போ வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பூண்டு சேர்க்காம இதை வறுத்ததை எடுத்து நீங்கள் பவுட்ரு பண்ணி மிக்சியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் வச்சு குடிச்சிக்கலாம். ஏன்னா பூண்டு போட்டிங்கன்னா அவ்வளோ நாள் வச்சிருக்க முடியாது, ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம்.
எங்களுக்கு ரசம்லாம் வைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் மேடம், வேறு எப்படியாவது எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குன்னா ஒன்றும் பண்ண வேணாங்க. திப்பிலி இருக்கு இல்லையா, நல்லா இடித்து பவுட்ரு பண்ணிவிட்டு தேனில் கொஞ்சமாக குழச்சி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் வாயில் வச்சதுமே கொஞ்சம் மறுத்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து திப்பிலியோட கேரக்டரே அப்படி தான். பட் ஆனால் நெஞ்சு சளியை அவ்வளோ சூப்பராக எடுக்குங்க. இல்லை முட்டையில் வந்து அப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா முட்டையில் நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணுறீங்களா, பெப்பர் கூட இதையும் லேசாக தூவி போட்டு கொடுத்தீங்கனாலும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு இப்படியெல்லாம் தான் கொடுத்து தான் நம்ம சாப்பிட வச்சாகணும். போதும் வறுபட்டது, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் லேசாக ஆறுனதுமே மிக்சியில் நல்லா வந்து கொஞ்சம் ஃபே பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதாவது தண்ணி ஊற்றாமல் அந்த நெய்லேயே எந்த அளவுக்கு பவுட்ரு ஆக முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு ஆகட்டும். இப்போது நம்ம எல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதே கடாயிலே நம்ம இப்போ rasam வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த திப்பிலியோட காரம்லாம் ஏறும்போது உடம்புல வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த சட்டுன்னு வந்து ரொம்ப சூடாயிடும் அப்படின்வாங்க உடம்பு. அதை குறைக்கிறதுக்கு தான் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணுறோம். நெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் வெந்தயம், எப்போவும் நம்ம ரசத்துக்கு போடுற மாதிரி வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கிறோம், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக இதில் சேர்க்குறோம். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேசாக அந்த பச்சை வாசனை போகட்டும். போனதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி இது கூட சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜில் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. அந்த தக்காளியோட அந்த பச்சை வாசனை மட்டும் போகணும். போயிட்டுனா நம்ம மற்ற பார்த்துடலாம். இந்த rasam வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் வருங்க. அதை வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னும் போது இதை நீங்கள் வச்சுருந்து நீங்கள் ஒரு வாரம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இது கெடாது. ஏன்னா நல்லா கொதிக்க வச்சு இது பண்ண பண்ண போகிறீங்க. ஸோ இதை எடுத்து வச்சுட்டு rasam ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு, அடியில் அந்த திப்பி தான் இருக்குது அப்படின்னாலுமே அதை நீங்கள் வந்து சாதத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி நெய் போட்டு நீங்கள் பெசரி கூட சாப்பிட வச்சிடலாம். நிஜமாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுடைய பொடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்துருந்தோம் இல்லைங்களா, வறுத்தது எல்லாமே இந்த மாதிரி நல்லா பவுடராக, அதான் ரொம்ப இருக்காது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு சேர்க்கிறதா இருந்தால் நீங்கள் உடனே யூஸ் பண்ணிடணும். பூண்டு சேர்க்கலாம், நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் வச்சுருக்கலாங்க ஏர்டைட் கண்டெய்னரில். இப்போ இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் பக்கம் சேர்க்க போகிறேன்.
ஏற்கனவே நம்ம நெய்யில் வறுத்துருப்போம், இருந்தாலும் துவரம் பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் சட்டுன்னு வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக வதக்கி விட்டு நம்ம வந்து புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அது கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரமாக கட்டி கட்டும். அதனால் நல்லா வந்து கட்டி இல்லாமல் இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கான தண்ணியும் ஆட் பண்ணிவிடுங்க. உங்கள் ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ரசத்தை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் குடித்தா கூட ஓகே தாங்க. சாதத்தில் போட்டு சாப்பிடணும், சூப் மாதிரி கூட குடிச்சிக்கலாம். இதெல்லாம் சொல்லணும்னா பாட்டி காலத்து வைத்தியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற டஸ்ட்டு பொல்யூஷன் அப்படின்போது எல்லாருக்கும் சீக்கிரமாக சட்டுன்னு கோல்டு பிடிக்கும், இருமல் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு நமக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், என்னடா மெடிசனாக சாப்பிட்றோம் அப்படின்னு. பட் இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் அதுக்கான ரிலீஃப் கிடைக்கும். அது ஒரு ஃபஸ்ட் எய்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு இன்ஸ்டன்ட் இது மாதிரி. அதுக்கப்புறமும் நமக்கு ரிலீஃப் ஆகணும், அதுக்கப்புறம் டாக்டர் சஜஷன்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணி நம்ம போயிடும். பட் இதெல்லாம் குட்டீஸ்க்கு வீட்டில் எடுத்ததும் இருமுனா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்றது மாதிரிலாம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கும் சரி, உடம்பு வலி, கை கால் வலி, ஒரு எனர்ஜெட்டிக்காக சூப்பராக இருக்குங்க. இது இவங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாங்க. இதை கஷாயெல்லாம் போடணும். இது ரொம்ப ஹீட் ஆகிடுது, ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்காக தான் நம்ம அந்த பருப்பு, வெந்தயம் அதெல்லாத்தையும் வந்து சேர்த்துறோம். அதனால முக்கியமாக நெய்யில் வந்து நம்ம வறுத்து எல்லாமே செய்கிறது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொஞ்சம் கொதிச்சதுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அந்த கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப அப்புறமா கடைசியாக போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் கருவேப்பிலை ஆஸ் யூஷுவல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ஆட் பண்ணலை, ஏன்னா இல்லை வேறு ஒன்றும் இல்லை, அதனால தான். நீங்கள் இந்த rasam ஃபஸ்ட்டு குடிக்கும்போது நாக்கில் கொஞ்சம் அந்த மறுத்த மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். ஏன்னா இதை வந்து திப்ளியோட கே குணமே அதுதான், கொஞ்சம் அந்த நாக்கில் ஒரு மாதிரி இருக்கிற மறுத்து போகிற மாதிரி தெரியும். பட் ஆனால் இது நல்லா கொஞ்சம் வீக்லி ஒன்ஸ் ஆர் பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியுங்க. அந்த பாடியில் இருக்க அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு, அந்த சளி நெஞ்சில் கட்டிட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்படுறது அதெல்லாமே நல்லா கிளியர் ஆகும். ஸோ நம்மளுடைய rasam ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா திக்காயிடும், ஏன்னா நம்ம பருப்பு போட்டிருக்கிறதுனால. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், thippili rasam வந்து எப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரிலேட்டடாக இந்த மாதிரி இந்த thippili rasam வேறு ஏதாவது மெடிசன் ரிலேட்டடாக கொஞ்சம் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக அது ரிலேட்டடான வீடியோஸும் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.